மயிலாடுதுறையிலேருந்து வரேன் சார்.
ம் எங்கே இங்கே வந்து?
எங்கள் அப்பா இங்கே வேலைக்கு அனுப்பிச்சாங்க, வேலையை தேடத்துக்காக அனுப்பிச்சாங்க.
ஆ ஆ
வந்து தேட தேடிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தை கிளம்பிடுவேன் நான்.
மயிலாடுதுறையா?
மயிலாடுதுறை மயிலாடுதுறை தேசிய கோயில் கிட்ட இருக்கேன் சார்.
மயிலாடுதுறையில் எங்கே நீங்கள்? யார் இங்கே யாரை பார்க்க வந்தீங்க?
இங்கே வந்து சதர்லாண்ட் வேலை தேட வந்தேன்.
சதர்
Sutherland fresher.
Ah
I am not raw candidate. I am surfing for my email job. Google மூலம் அப்ளை பண்ணி வந்தேன் சார்.
கூகுள் மூலமாவா? என்னைக்கு என்னைக்கு வந்தீங்க?
எஸ் சார், விஷயத்தை சொல்கிறேன் சார்.
என்ன என்னைக்கு வந்தீங்க நீங்கள்?
நான் த வந்து தாம்பரம் வந்து தாம்பரத்து போது என்ன கான்ஃப்ளிக்ட் நடக்குதுன்னு தெரியாது.
ம்
ரெண்டு போலீஸ் ஜீப் வந்து.
இப்போ மயிலா மயிலாடுதுறைக்கு போய்டுறீங்களா?
Yes sir,
Mayiladuthurai போயிடுவீங்களா?
yes sir.
ஏன் அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குது?
இல்லை சார், அதான் சார், இந்த தாம்பரத்தில் ஹோட்டல் கிட்ட வந்தோடனே பசங்க காலேஜ் மெடிக்கல் பசங்க அடிச்சுக்கிறான்னு தெரியாது.
ம்
அவங்க என்ன ஒன்றும் இல்லாதவங்க தெரியாமல், நான் ஆக்சுவலாக எயித்து டி டைம் தான் சார். இந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட் நேரத்தை ரேகிங் பண்ணி அடிச்சிட்டாங்க. அது அவங்களுக்கு கேவலம்.
ம்
அதனால தான் நான் வந்து இந்த ட்ரெஸ் அழுக்காயிடுச்சு மண்ணில் பரண்டி.
ம்
இப்போ நான் இந்த ஸ்திதிக்கு இந்த இந்த மென்ஷனில் தங்கியிருக்கேன். வேறு சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
இது சிக்கன் ரைஸ் சார், ஒன்றும் இல்லை சார்,
சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டீங்களா? என்ன வாங்கி கொடுத்தாங்களா?
வாங்கி கொடுத்தாங்க சார்.
ம் என்ன சாப்பிட்டீங்களா?
Yes sir.
என்ன சாப்பிட்டீங்க?
அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸ் சார், ஒரு சிகரெட் குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் சார்.
ம் சிகரெட் குடிச்சிட்டு. சரி, உங்கள் ஊருக்கு போகிறதுனா எப்படி நீங்கள் பஸ் ஏறி போயிடுவீங்களா?
எஸ் சார். பஸ் சார், யாராவது எனக்கு அட்ரஸ் சொல்ல மாட்டேங்க சார், எந்த ஸ்டாப்னு.
ம்
You send through some guy through me with ticket bus. A I will send you money through postal address with you return.
அதெல்லாம் நீங்கள் ரிட்டர்ன்லாம் பண்ண தேவையில்ல. இதே மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வீணாயிடுவீங்க.
Yes sir, yes sir, yes sir,
சரியா? சரி, நீங்கள் ஊரை பார்த்துட்டு போங்க.
yes sir.
இங்கேயே தங்கிட்டு இருக்க தேவையில்ல. இங்கேயே தங்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் வேறு மாதிரி ஆகிடுவீங்க. அந்த phone number என்ன இருக்கா உங்களுக்கு?
Sir okay இருக்கு sir.
யாருக்குன்னா Contact பண்ணுற மாதிரி?
Zero four three six four
ஒரு நிமிஷம்.
யார் நம்பர் அது?
எங்கள் அப்பாவோட நம்பர் சார், லேண்ட்லைன் பிஎஸ்என்எல் தான்.
உங்கள் கூட பிறந்தவங்க யாருன்னா இருக்காங்களா?
அவங்களாம் ரெண்டு பேருமே அமெரிக்காவில் இருக்காங்க சார்.
அப்பா, ஆ அவங்க வீட்டு நம்பரா அது? phone Cell number என்ன இருக்கா?
Yes sir. Nine eight eight
Nine eight
போடு.
nine triple eight
nine triple எயிட்டா? ஆ, nine triple eight four eight zero double four.
four eight zero four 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 three.
ஆ,
இப்போ பேர்
என்ன பேர் நம்பர் எங்கே போகுது?
Meenakshi.
ரெண்டு நாலு ஆறு எட்டு பதினொரு நம்பர் வருது.
மீனாட்சி.
Nine triple eight
Nine triple eight four eight zero four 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 three.
four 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 த்ரீயா? பதினொரு நம்பர் வருது.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இன்னும் ஆகலை சார், அது அன்மேரிட்.
அன்மேரிடு. எங்கே வேலை செஞ்சுறீங்க?
வேலை முன்னாடி வின்சாஃப்ட் டெக்னாலஜியில் இருந்தேன் சார்.
ம்
ரா டேட்டா சர்ஃபிங், இந்த பிக்சர் காப்பி பண்ணுறது, பேஸ்ட் பண்ணுறது, மேரேஜ் இன்விடேஷனாக கொடுக்கறது, இதெல்லாம் என் வேலை சார்.
என்னென்னவோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ம் ம்
இங்கே
எவ்வளோ நாள் ஆகுது இங்கே வந்து நீங்கள்?
இங்கே வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள் ஆகுது சார்.
பன்னெண்டு நாளாக சாப்பிட்றீங்களா?
Yes sir,
சாப்பிட்றீங்க. அந்த நம்பர் இருந்தால் சொல்லுங்கள், உங்களை நான் கான்டாக்ட் பண்ணி உங்களை வந்து கூப்பிட்டு போக சொல்லிடுறேன்.
yes sir. Muthusamy நாங்கள் தெரியும் அப்பாவுக்கு.
ம்
எங்கள் அப்பா இப்போ எந்த ஸ்டேஷனில் இருக்காங்கன்னு தெரியாது.
ஸ்டேஷனா?
ஸ்டேஷன்னா வெளியூர் போயிருக்காங்க, உள்ளூரில் இருக்காங்களான்னு தெரியாது.
ம்
Zero four three six four two two five three four two
உங்கள் ஃபோன் நம்பர் செல் நம்பர் சொல்ல பதினொரு நம்பர் வருது. நம்பர் கரெக்டாக சொல்லுங்கள். Nine triple eight four eight zero triple eight triple four three.
three four yes sir. Meenakshi பேர் பேர்
சரி, நீங்கள் என்ன ஊர் சொன்னீங்க?
Mayiladuthurai sir, Thiruvanthur south street Perumal கோயில் கிட்டக்க.
Mayiladuthurai.
வேறு எதனா நம்பர் இருக்கா?
வேறு எதுவும் நம்பர் எனக்கு தெரியாது சார். சரி, சிம் கார்டு மாற்றிருக்காங்களா நான் ஐடியா தெரியல. வேறு ஒன்றும் ஏன் நம்பர் ஏன் ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் கிடையாது சார்.
ட்ரிங்க் பண்ணுவீங்களா?
சுத்தம் சார்.
விட்டீங்க. இப்போ ட்ரிங்க் பண்ணுவீங்களா?
இப்போ பண்ண மாட்டேன் சார். ஏன்னா அது வந்து மைண்டை ஸ்பாயில் பண்ணும். எந்த இடத்துக்கு போகிறேன்னு தெரியாமல் திருப்பி தப்புக்கே போக தோணும்.
வேறு எதனா கெஞ்சா கெஞ்சா அடிப்பீங்களா?
கஞ்சா அடிக்கிற பழக்கம் கிடையாது சார். அந்த அளவுக்கு நான் படிக்கல சார்.
கெஞ்சாலாம் அடிக்க மாட்டீங்க, சிகரெட் மட்டும் பிடிப்பீங்க.
ஆமாம் சார். கண் ஆமாம் சார். அதுவும் நிக்கோடின் சார்.
ம்.
அதுவும் வெத்தலை கடையை பற்றி தான் சார் செய்வேன்.
பாவமாக இருக்குது உங்களை பார்த்தா. இது வைங்க. ஆ, சாப்பிடுங்க.
Thank you yes sir.
வேறு எதுவும் சிகரெட்லாம் வாங்க தேவையில்ல.
Yes sir.
முடிஞ்ச வரையும் சாப்பிடுங்க. நீங்கள் உங்கள் ஊரை பார்த்துன்னு போங்க, சரியா?
Yes sir. Thank you
ஆ, இந்த ஊரில் இருந்தீங்கன்னா அப்புறம் வேஸ்ட் ஆகிடுங்க. பேர் ஒரு மாதிரி ஆகிட்டீங்க.
yes
ஊரை பார்த்துட்டு போங்க. உங்கள் பேர்?
Ganesh sir.
Ganesh. Okay okay.
நீங்கள் தான் அந்த வீடியோ எடுத்து பதிவு. ஆமாம், நான் தான்.
ஆ, அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து மயிலாடுதுறையிலேருந்து Marakkanam, விழுப்புரம் மாவட்டம் வந்து இங்கே வந்திருக்கோம்.
வீட்டே தான் இருக்கிறா.
நேற்று வந்து ஒரு நேற்று மதியம் வந்து ஒரு முகநூலில் வந்துட்டு
ஆமாம்.
ஆர் ஆர் கணேசன் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் அவருடைய வீடியோ வந்து வெளியிட வெளியிட்டிருந்தாங்க. உடனடியாக அவங்க தகப்பனாருக்கு தெரியப்படுத்தி இன்னைக்கு வந்து அவரை மீட்டெடுத்து இந்த ஊர் மக்கள் அப்புறம் வந்து இந்த தம்பி தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க வீடியோ.
வீட்டுக்கிட்டே ரெண்டாவது சோறே சாப்பிடக்கூடாதாம்.
சதீஷ் சதீஷ் இந்த தம்பி தான் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க.
வேறு வேறு சாப்பாடு மாற்றி மாற்றி சாப்பிட்ணுமா, சோறு சாப்பிடக்கூடாதாம்
அன்றைக்கி அவங்கள அவங்க மூலயமா இன்னைக்கு வந்து இந்த இவரை மீட்டு எடுத்து அவங்க தாய் தந்தையோட கொண்டு போய் சேர்க்க போகிறோம்.
டாக்டர் சொல்கிறாரு.
நன்றி.